சகல கோடி இயக்கத்தையும் கட்டி ஆளுகின்ற தலைவனின் கட்டளைப்படி நடவாமல் ஆன்மாக்களாகிய நாம் நாய்போல் நாளும் அலைந்தலைந்து போகமாய்கையில் சிக்கித் தவிக்கின்றோம். அதாவது சகலத்தையும் வந்து இயக்கக்கூடிய அந்த பேராற்றலினுடைய கட்டளைப்படி நம்ம வந்து நடக்கலை. எல்லா உயிர்களுக்கும் வந்து தொந்தரவு பண்ணிட்டு ஒரு ஒரு விதமான துன்ப வாழ்க்கையை தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். துன்ப வாழ்க்கையை தான் நம்ம வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த போக மாய்கை அப்படின்ற இந்த உலக இயக்கத்தில் வந்து இந்த இயல்ல வந்து நம்ம வந்து உலகியல்ல வந்து சிக்கி நாய் போல் நம்ம அங்கே இங்கேன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். நம்ம வந்து இதை வந்து ஒரு இன்பமாக நினச்சி நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதையுமே எந்த ஒரு நேச்சுரல் லாபமே வந்து நம்ம வந்து பின்பற்றி நடக்கிறதில்ல. நம்ம அந்த ஒரு டிசிப்ளின்டு லைஃப்பை வந்து நம்ம வந்து வாழும்போது அந்த தலைவன் கிட்டேருந்து அந்த கடவுள் கிட்டேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மெய் இன்பம் வந்து நம்மளை தானாக வந்து வந்தடையும். ஜீவகாருண்ய ஒழுக்கமே போதும். வேறு நம்ம வந்து புதுசாக எந்த ஒரு டிசிப்ளினும் தேவையே கிடையாது. அவர் அழகாக வகுத்திருக்கார் vallalar அவர்களே. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த நாலு ஒழுக்கங்களையும் வந்து நம்ம பின்பற்றி வாழும்போதே நம்ம வந்து கடவுளுடைய அருளுக்கு வந்து பாத்திரமானவர்களாக மாறிடுறோம். நன்றி.